Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை ரித்திகா சிங் உச்சக்கட்ட ஆபாசத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கவர்ச்சியும் தாண்டி ஆபாசமாக ஆயிட்டாங்க. ஸோ இவங்க முதல் முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாகத்தான் அறிமுகமானாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ஒரு பாக்ஸர். ஆக்சுவலி அந்த படத்தில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணமே அவங்க பாக்ஸர் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் தான். அதுக்கப்புறமா தமிழில் ஒரு 2-3 படங்கள் நடித்தாங்க. அதே மாதிரி தெலுங்குல ஒரு 2-3 படங்கள் நடித்தாங்க. அதுக்கப்புறமா ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி எந்த ஒரு படமும் வரல. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ஹீரோயின் அப்படின்ற இடத்துல இருந்து இறங்கி ஒரு டான்சர், ஐட்டம் டான்ஸராக ஆனாங்க. அதுக்கப்புறமா ஆபாசத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ இவங்க ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்ற ஒரு ரோலில் தான் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வாய்ப்புன்னு கொடுத்தா அது கண்டிப்பாக கவர்ச்சி நடிகை, அப்படி இல்லைன்னா ஐட்டம் டான்சர், இவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. சரி, இப்போ ஒரு சில படங்களை ஓரளவுக்கு ஒரு நல்ல கேரக்டர்லாம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாத காரணத்தினால இவங்க இதுக்கு முன்னாடி கவர்ச்சியாக இருந்ததை விட அதை தாண்டி ஆபாசத்துக்குள்ளே இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், உச்சக்கட்ட ஆபாசத்தில் இருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா அது உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராக்ல போயிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இப்போ இருக்க ஒரு சில நல்ல நல்ல கேரக்டர் கூட போய் வெறும் ஆபாசத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நடிகைகள் ஒருத்தர்லாம் இவங்க ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.